தயாரானார். அடா வானரமே, நான் யார் தெரியுமா? ராவணேஸ்வரனுடைய குமாரன் அக்ஷன். என்னுடைய பாணங்களை தேவர்களாலும் எதிர்த்து நிற்க முடியாதென்பதை தெரிந்து கொள். வீணில் உன் உடம்பை புண்ணாக்கிக் கொள்ளாதே. சரணடைந்து விடு. உனக்கு ஒரு துன்பமும் கொடுக்க மாட்டேன் என்றான். அந்த வார்த்தைகளை கேட்ட ஆஞ்சநேயர் கடகடவென்று சிரித்தார். ராவணகுமாரா, உன் வீரத்தை வார்த்தைகளில் காட்ட வேண்டாம், செயலிலே காட்டு பார்க்கலாம் என்று கர்ஜித்தார். அக்ஷன் பாணத்தால் மாருதியின் மார்பிலே அடித்தான். அவனுடைய வீரர்கள் பற்பல ஆயுதங்களை அவர் மீது வீசினர். தம் மீது மழைத்தூறல்கள் போல வந்துவிழும் அஸ்திரங்களை அலட்சியமாக கைகளால் அப்பால் தள்ளிக்கொண்டார். அடுத்த கணம் திடீரென்று கூங்காரம் செய்து கொண்டு அரக்க வீரர்கள் மத்தியிலே போய் குதித்தார். கைக்கு அகப்பட்டவர்களை பிடித்து கைவேறு கால்வேறாக கிழித்தெறிந்தார். அரக்க வீரர்கள் நிலை குலைந்து நாலா பக்கங்களிலும் ஓடலானார்கள். அவர்கள் மீது மரங்களை தூக்கி எறிந்து அதன் அடியில் சிக்கி உயிரிழக்குமாறு செய்தார். மற்றும் சிலரை பிடித்து அக்ஷன் எய்யும் பாணங்களுக்கு முன்னால் எறிந்தார். ராவணகுமாரன் விட்ட பாணங்கள் அவன் வீரர்களுடைய உயிரையே குடித்தன. அக்ஷன் மாருதி இருக்குமிடத்துக்கு திரும்பி அவரை மேலும் அநேக பாணங்களால் அடித்து துன்புறுத்தினான். ஆகாயத்திலே எழுந்த அவர் அவனுடைய ரதத்துக்கு மேலே சென்று காலால் ஓங்கி உதைத்தார். அந்த வேகம் தாங்காது ரதம் பொடி பொடியாகியது. குதிரைகள் மாமிச பிண்டமாயின. அக்ஷன் கோபத்தால் கால்களை உதைத்து கொண்டு ஆகாயத்தில் எழும்பி மாருதியை பாணங்களால் உடலெங்கும் தைக்கச் செய்தான். கணத்துக்கு கணம் அவனுடைய வீரம் அதிகரிப்பதைக் கண்ட ஆஞ்சநேயர் அவனை அலட்சியப்படுத்துவது ஆபத்துக்கு இடமாகும் என்பதை உணர்ந்தார். மிகவும்